வணக்க நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கோயில் பார்த்திங்கன்னா பூம்புகார் எனும் ஊரில் அருள்பாலிக்கும் பல்வண்ணநாதர் திருக்கோயில். சிவபெருமான் வங்காள விரிகுடா கடலை பார்த்தபடி அருள்பாலிக்கிறார். சிவபெருமானை பார்த்தபடி மேல் நோக்கி அனைத்து நவக்கிரகங்களும் சிவனை பார்த்து அருள்பாலிக்கிறார்கள். இந்த தல சிறப்பு பார்த்திங்கன்னா பட்டினத்தார் அவதரித்த திருத்தலம். மிக ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில். வீட்டில் இருந்தபடி இந்த திருக்கோயில் நாம் தரிசனம் பண்ணலாம். வாங்க, வீடியோ பொறுமையாக பாருங்கள். ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். கோயில் பார்த்து கொண்டே தல வரலாறும் கேட்கலாம் வாங்க.
இத்தலத்துக்கு இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பட்டினத்தார் அவதார தலம். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 10வது தேவார தலமாகும். இங்கு தல விநாயகராக அணுக்கை விநாயகர் அருள் புரிகிறார். மூலஸ்தானத்தில் சிவன் பெரிய லிங்கமாக காட்சி தருகிறார். காலவ மகரிஷி இத்தலத்தில் சிவனை வழிபட்டுள்ளார். பட்டினத்தார் தனி சன்னதியில் வடக்கு நோக்கியபடி காட்சி தருகிறார். இவரது சன்னதி விமானத்தில் பட்டினத்தார் மனைவி, அவரது தாய் மற்றும் மகனாக வளர்ந்த சிவன் ஆகியோரது சிற்பங்களும் இருக்கின்றது. இங்கு சிவனுக்கு பிரம்மோற்சவம் கிடையாது. பட்டினத்தாருக்காக விழா எடுக்கப்படுகிறது. இதை அடியார் உற்சவம் என்கிறார்கள். கொடிமரம் கிடையாது. ஆடி மாதத்தில் பட்டினத்தார் திருவிழா 12 நாட்கள் நடக்கிறது. விழாவின் 10ஆம் நாளில் பட்டினத்தாருக்கு சிவன் மோட்சம் தரும் நிகழ்ச்சி பெரிய அளவில் நடக்கும். மருதவனராக பிறந்த சிவன், அவரை வளர்த்த சிவசர்மா சுசிலை தம்பதியர், பட்டினத்தார், அவரது மனைவி சிவகலை, பட்டினத்தாரின் தாய் ஞானகலாம்பிகை, பட்டினத்தாரின் சீடர் பத்ரகிரியார் நாயனடியார் மற்றும் முருகனை மடியில் அமர்த்தியபடி குகாம்பிகை ஆகியோர் இங்கு உற்சவ மூர்த்திகளாக இருக்கின்றன. அறிவான குழந்தைகள் பிறக்கவும் பொருட்கள் மீதான ஆசை குறையவும் இங்குள்ள பல்லவனநாதரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியதும் சுவாமி, அம்பாள் மற்றும் பட்டினத்தாருக்கு விசேஷ பூஜை செய்து வழிபடுகிறார்கள். இக்கோயிலுக்கு எதிரே வங்காள விரிகுடா கடல் உள்ளது. சுவாமி கடலை பார்த்தபடி காட்சி தருகிறார். இங்குள்ள நவகிரக மண்டபத்தில் அனைத்து கிரகங்களும் சுவாமியை நோக்கி மேற்கு பார்த்தபடி இருப்பது சிறப்பான அமைப்பு. பிரகாரத்தில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். மயில் வாகனம் கிடையாது. கோஷ்டத்தில் 2 துர்க்கை இருக்கின்றன.
ஒருவரின் காலுக்கு கீழே மகிஷன் இல்லை. சண்டிகேஸ்வரர் சன்னதியில் இரண்டு பேர் இருக்கின்றனர். இத்தலத்திற்கு அருகில்தான் காவேரி வங்காள விரிகுடா கடலுக்கு சங்கமிக்கின்றன. இந்த சங்கமமே இத்தலத்திற்கு தீர்த்தமாகும். காவேரி கடலுக்குள் புகுமிடம் என்பதால் காவேரி புகுப்பட்டினம் என்றழைக்கப்பட்ட இவ்வூர் தற்போது பூம்புகார் என்றழைக்கப்படுகிறது. முன்னொரு காலத்தில் இப்பகுதியில் சிவநேசர் ஞான கமலாம்பிகை என்னும் சிவபக்த தம்பதியர் வசித்து வந்தனர். இவர்களுக்கு சிவன் அருளால் ஒரு மகன் பிறந்தார். திருவெண்காடர் என்றழைக்கப்பட்ட இவர் கடல் கடந்து வாணிபம் செய்யும் பணி செய்து வந்தார். 16 வயதில் சிவகலை என்பவரை மணந்து கொண்டார். திருமணமாகி பல்லாண்டுகளாக இத்தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. எனவே திருவெண்காடர் சிவனை வழிபட்டார். இவருக்கு அருள் செய்ய விரும்பிய சிவன் வறுமையில் வாடிய சிவபக்த தம்பதியராக சிவசருமர் சுசிலை என்பவர்களின் மகனாக பிறந்தார். மருதவாணர் என்றழைக்கப்பட்டார். ஒரு சமயம் சிவசருமரின் கனவில் தோன்றிய சிவன் மருதவாணரை திருவெண்காடருக்கு தத்து கொடுக்கும்படி கூறினார். அதன்படி திருவெண்காடர் மருதவாணரை தத்தெடுத்து வளர்த்தார். மருதவாணரும் தந்தையின் தொழிலை செய்தார். ஒரு சமயம் வாணிபம் செய்துவிட்டு திரும்பிய மருதவாணர் தாயாரிடம் ஒரு பெட்டியை கொடுத்துவிட்டு சென்று விட்டார். வீட்டிற்கு வந்த திருவெண்காடர் மகன் சம்பாதித்து வந்திருப்பதை காண பெட்டியை திறந்தார். திறந்தவருக்கோ அதிர்ச்சி. அதில் தவிட்டு உமிகளை கொண்டு செய்யப்பட்ட எரு மட்டும் இருந்தது. மகனை சம்பாதிக்க அனுப்ப அவன் தவிட்டு எருவை கொண்டு வந்ததை கண்டவர் கோபத்தில் அதை வீசி எறிந்தார். அதில் காதற்ற ஊசியும் வராது கான்கடை வழிக்கே என்று எழுதப்பட்டிருந்தது. அதை கண்ட திருவெண்காடருக்கு ஒரு உண்மை உரைத்தது. மனிதன் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் கடைசியில் பயனில்லாத காதற்ற ஊசியை கூட கையில் கொண்டு செல்ல முடியாது என்ற உண்மையை உணர்ந்தார். உடன் இல்லற வாழ்க்கையை துறந்த அவர் இங்கு சிவனை வணங்கி அவரே குருவாக ஏற்றார். தனது இல்லற வாழ்க்கையை முடித்து முக்தி கொடுக்கும்படி வேண்டினார். அவருக்கு காட்சி தந்த சிவன் தகுந்த காலத்தில் முக்தி கிடைக்கும் என்றார். அதன்படி பட்டினத்தார் இங்கிருந்து திருத்தல யாத்திரை மேற்கொண்டு சென்னை திருவொற்றியூரில் முக்தி பெற்றார். காவேரி பூம்பட்டினத்தில் பிறந்தவர் என்பதால் இவர் பட்டினத்தார் என்றழைக்கப்பட்டார். இவருக்கு அருள் செய்த சிவன் இத்தலத்தில் காட்சி தருகிறார்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயில் போக முடியாதவங்க இந்த வீடியோ மூலியமாக அந்த கோயில் பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வேறொரு திருக்கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.